வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய காணொலி பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற அறிவியல் சார்ந்த ஒளி தத்துவ அடிப்படையில் மூட நம்பிக்கைகளை போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது, எந்த மாதிரி ஒரு பலாபலன்கள் கொடுக்குற அளவுக்கு அடுத்த ஒரு ஆண்டு நமக்கு இருக்கிறதுங்கிற நிறைய பேர் ஆவலாக இருந்திருப்பீர்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயும் ஃபோன் கால் கன்சல்டேஷன் கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் புத்தாண்டு பலனே போடலி நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் காலதாமதத்தோடு பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரெண்டு விதமாக ரெண்டு செக்ஷனாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வந்து முதல் நாலு மாத பலன்களாகவும், அடுத்து வரக்கூடிய மே மாதத்தில் வரக்கூடிய எட்டு மாத பலன்களாகவும் பிரித்து கொண்டு பார்ப்பது சால சிறந்ததாக இருக்கிறது. ஏன்னா பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை, சனி பெயர்ச்சியும் ரெண்டாயிரத்தி நாலு இல்லை. சனி வந்து கும்பத்திலேயே இருக்கிறார். ராகு வந்து கன்னிராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மீனத்திலும், கன்னி அதோட ஓன் ராசியில் கேதுவுமே பார்த்திங்கன்னா முழு ஆண்டும் இருக்க போகிறார். இதில் குரு மட்டும் எட்டாம் இடத்துல இருக்கிற குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறது மட்டும்தான் ஒரு பெயர்ச்சி பலன் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களே பார்த்திங்கன்னா நல்லா புத்திசாலியான ஒரு லக்னக்காரர்கள், எல்லா விஷயமும் லாஜிக்கலாக யோசித்து செயல்படக்கூடியவர்கள். படித்தவர்களாக இருந்தாலும் சரி படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மூளை அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கெட்டிக்காரத்தனமாகவும் எல்லாமே ஓரளவுக்கு நுணுக்கமாக அறிவோட முன்னறிவோடு செய்யக்கூடிய நேயர்களாக இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற நம்மளுடைய பார்ட்னர்ஷிப், பங்குதாரர்கள், வாழ்க்கை துணை, நண்பர்கள் என்று நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களோட பாவத்துக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து ராகுங்கிற ஒரு அந்நிய கிரகம் வருகிறது. அதில் குரு பார்வையோ மற்ற சுப பார்வையோ இல்லாமல் இருக்கிறதுங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா கேது ராசிக்குள்ளேயும் ராகு ஏழாம் இடத்துலைங்கிறப்போ இப்போ ஜென்ம காலத்திலேயே ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு புதிய மனிதரோட தொடர்பு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு அதர் ஸ்டேட் கேண்டிடேட் நம்ம ஃப்ரெண்டாக வருவார். அவர் இல்லை அவர்கிட்ட அவரோட சில பழக்க வழக்கங்களும் அவரோட சில விஷயங்களால் ஈர்க்கப்படுவார். அதே சமயத்தில் ஒரு க ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது வாழக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆணாக இருக்கட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு அந்நிய நம்மளுடைய கல்ச்சர், நம்மளோட மொழி தெரியாத மொழி பேசாதவர் வேறு ஒரு புது உறவாக ஒருத்தரோட வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பிற வேறு மாநிலமாக இருக்கலாம், வேறு மாவட்டமாக இருக்கலாம், நம்மளோட சர்க்கிளே இல்லாத ஒருத்தர் வந்து நம்மளுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு கொடுக்குறார். அவர் எப்போ வந்தார்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த மா அக்டோபர் முப்பதாம் தேதி வந்தார். அது முடி நீடித்து பார்த்திங்கன்னா அடுத்த பன்னெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு முழுக்க பார்த்திங்கன்னா கன்னிராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து நாம் தொடர்பு கொள்ளக்கூடியவர் வந்து ஒரு அந்நியராகவும் ஒரு புதிய தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், ஒரு ரியல் எஸ்டேட் செய்கிறவராக இருக்கட்டும், ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவராக இருக்கட்டும், அல்லது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அல்லது கல் புதுசாக கல்யாணம் ஆன நம்பையராக இருக்கட்டும், அந்த ஏழாம் இடத்துல வந்து ராகு வந்து சில மாற்றத்தையும் சில விஷயத்தையும் சில பேர்த்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் சில பேர்த்துக்கு ஒரு மாதிரியான ஒரு அதிருப்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ராகு ஏழாம் இடத்துல சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தம்பதியர்களுக்கு வந்து குரு பார்வை இல்லாமல் ராகு கேதுவே ஏழாம் இடத்துலேருந்து ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு தசாபுக்திகள் அவ்வளோ சிறப்பாக போகாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வா வாழ்க்கை துணைவியோடு கொஞ்சம் ஒத்து போகாத சில சங்கடங்கள், ஆர்கியூமெண்ட்ஸ், பிரச்சனைகள், விரிசல்கள் போன்ற விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து, டிவோர்ஸ் போன்ற விஷயத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளும் ஏழாம் இடத்துல ராகு கொடுக்குறாரு. அவருடைய ஜென்மகால ஜாதகம் எப்படி சொல்லுது, அடுத்தவர்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, ஏழாம் பாவம் எப்படி இருக்குது, சுக்கிரன் எப்படி இருக்குது பார்த்து தான் துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர் இடையே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உறவை வந்து கொஞ்சம் தக்க வச்சுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கணும். அதிகமான வீண் ஆர்குமெண்ட்ஸுக்கோ தேவையில்லாத ஒரு கம்ப்ளைண்ட் மோடுக்கோ போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது சாதகமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரருக்கு இல்லை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த விஷயத்தில். அதே சமயத்தில் தொழில் முயற்சியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா புதிய தொடர்பு மூலமாக ஒரு புதிய அசோசியேஷன், புதிய பார்ட்னர்ஷிப், புதிய கிளைண்ட்ஸுங்கிற விஷயத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெதர் அவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனமாக அவங்களுடைய பேக் ட்ராக் பண்ணி பார்க்கணும். அவங்களுக்கு ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குது, கொஞ்சம் நல்ல ஒரு அளவுக்கு ப நம்பகத்தன்மையான ஒரு ஆண்கள்லாம் பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் பாட்டு எடுத்தமா கமுத்தமான்னு போனீங்கன்னா கடைசி தான் தெரியும் நம்ம போய் அவங்கள டீல் பண்ணவரே அடிப்படையிலே ஒரு தப்பானவர், நமக்கு தெரியாமல் ஒரு ஆசை விஷயத்துலேயோ ஒரு உத்வேக விஷயத்துலேயோ போய் நம்ம மாட்டிட்டோம் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டரான தான் தெரியும். அதனால் கொஞ்சம் நீங்கள் யாரை டீல் பண்ணுறீங்க, யார் உங்களுக்கு அறிமுகம் ஆகிறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்கள எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. நாலு மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து இது வரைக்கும் விரயங்களும் வெளிமா வெளிமாநில தொடர்புகளும் கொஞ்சம் ட்ராவலும் கொடுத்துட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ராசியை பார்த்து கொஞ்சம் லைஃப்பை ஸ்மூத்தாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைத்த தன்மை கொடுக்கக்கூடிய உங்கள் மைண்டே கொஞ்சம் கிளாரிட்டி ஆகக்கூடிய விஷயங்கள் கொடுக்குது. இது வரைக்கும் அஸ்தமத்தில் இருந்த குரு வந்து ஒரு மன சோர்வையும் ஒரு பிரச்சனையும் எல்லா விஷயத்துலேயும் ஒரு முடக்கத்தையும் கொடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் நம்ம உண்மையில் கொஞ்சம் ஓரளவுக்கு வருமானம் நாம் இது வரைக்கும் பண்ண முயற்சியில் கொஞ்சம் பலன் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உத்வேகமும் ஒரு கான்ஃபிடன்ஸும் ஒரு ஹோப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மே மாதம் இருக்குது. இது மாதிரி இஎம்ஐ பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருந்தவங்க பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல பணத்தையும் இது வரைக்கும் இருந்த இக்கட்டான சூழ்நிலை தணிஞ்சு இறுக்கமான சூழ்நிலை போய் கொஞ்சம் அப்பாடா இருக்குன்னு கொஞ்சம் நம்ம ஒரு கதவு திறந்துட்டாரு, ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஒரு இடத்துல நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் வந்துருச்சு முதல் இருந்த மாதிரி கழுத்துக்கிட்ட கத்தி இல்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைகிறது. இது மூலமாக நீங்கள் ஜெயிச்சு வந்துடலாங்கிறது உறுதிப்படுத்துகிறதுங்க. ஸோ என்ன பொதுவாக பார்க்கணுன்னா, நீங்கள் யாரை அசோசியேட் பண்ணுறீங்க, யாரோட டீல் பண்ணுறீங்கிறது விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விரயங்களை கொஞ்சம் பார்த்துருக்கணும். கடன் வந்து ஓரளவுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பார்த்திங்கன்னா கடனை குறைத்தாலும் பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள் வரும் பொழுது நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டான ரிட்டர்ன்ஸ் வருமா, நீங்கள் போடுற பிளான் கரெக்டாக இருக்காங்கிறது கொஞ்சம் பார்த்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டு அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ முதல் நாலு மாதத்தில் குரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு நல்ல மாதிரி ஒரு பலன் கொடுத்தாலும் ஒன்பதாவது மாறு மாறு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதே நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜியில் பண்ணீங்க, எந்த மாதிரி ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி லாபம் பண்ணீங்களோ அந்த ப்ராசஸ் வேலை செய்யாமல் போயிடும். ஏன்னா எட்டாம் பாவத்திலேருந்து ப ரெண்டாம் பாவத்தை பார்க்குறப்போ அந்த அதர் பீப்புள்ஸ் மணி, அந்த இனாமாக கிடைத்த பணம், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ளோ இருக்கும். ஆனால் ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோ நின்று கொஞ்சம் உங்கள் மனசை வந்து வருடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நிலைத்த தன்மைக்குள்ளே தான் நீங்கள் போய் ஜெயிக்க முடியும் போலேயே. இது மாதிரி லாட்ரி அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு பிரச்சனையும் ஒரு மாதிரி முடக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதாக இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ்டாக போய் அதிக ஆசைப்படாமல் ஒருத்தரோட டீல் பண்ணுறோம், புது உயர்வு வருது, ஒரு புதிய முயற்சி பண்ணுறோம்னா தீர விசாரித்து தீர ஆராய்ச்சி செய்து இறங்குவது மிகவும் நன்றுன்னு நான் சொல்கிறேனுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புதிய தொடக்கத்தையும் ஒரு நல்ல உத்வேகத்தையும் வாழ்க்கையில் அடுத்தடுத்து போகக்கூடிய ஒரு பரிமாணத்துக்கு போகக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் அறியலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ முதல் டைம் வரவங்க மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கான் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அதே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.